Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மொபைல் நம்பர் இல்லாமல் WhatsApp எப்படி பயன்படுத்துறது அப்படி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்துட்டு WhatsApp use பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்துட்டு உங்களுடைய மொபைல்லே வச்சு இருக்கிற நம்பரை இன்னொரு மொபைலில் யூஸ் பண்ணுவீங்க. அந்த மொபைலில் கூட வந்துட்டு சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி நிறையா ஃபீச்சர்லாம் வந்துருச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு மொபைல் நம்பர் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு update இருக்குது. ஆனால் இதுலேயும் வந்துட்டு ஒரு ட்ராபேக்ஸ் என்னென்னா, உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு பதிலாக லேண்ட்லைன் நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் பண்ணலாம். அந்த லேண்ட்லைன் நம்பர் வந்துட்டு அந்த மொபைலில் வந்து அதாவது ஒரு என்ன கன்சிடர் பண்ணாது. ஆனால் அதை வச்சு நீங்கள் வந்துட்டு WhatsApp use பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் WhatsApp அப்ளிகேஷனை வந்துட்டு மொபைலில் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய லேண்ட்லைன் நம்பரை கொடுத்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், லேண்ட்லைனில் தான் வந்துட்டு டெக்ஸ்ட் மெசேஜ் பார்க்க முடியாது அப்படின்னு அப்படின்னு. ஆனால் அதில் வந்துட்டு கால்மி ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் லேண்ட்லைனில் அந்த வெரிஃபிகேஷன் கோடை இங்கே எடுத்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகி நீங்கள் வந்துட்டு உங்கள் லேண்ட்லைன் நம்பர் மூலிமா வந்துட்டு லேண்ட்லைன் நம்பர் மூலிமா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு WhatsApp use பண்ணலாம் அப்படின்ற ஒரு update இருக்குது. இது யாருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா உங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் யூஸ் பண்ணுறதுனாலும் எங்களுக்கு கமெண்ட் கமெண்ட் மூலிமா தெரியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி update எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா update எல்லாமே நான் என்னோடய சேனலில் update பண்ணிகிட்டே இருக்கேன். திரும்ப திரும்ப நிறையா வீடியோஸ் வரும். நீங்கள் வந்துட்டு எல்லாமே இந்த பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.